பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கர் இயக்கத்தில் 2007 ஆம் ஆண்டு ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான சிவாஜி திரைப்படம் தான் ரஜினிக்கு 100 கோடி வசூலை குவித்த முதல் படம். இந்த படத்தின் மொத்த பட்ஜெட் 89 கோடி, படம் செய்த மொத்த வசூல் 160 கோடி. கே.எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் 2008 ஆம் ஆண்டு கமல்ஹாசன் நடித்து வெளியான திரைப்படம் dasavatharam. இந்த படத்தில் 10 ரோலில் நடித்து அசத்தியிருப்பார் கமல்ஹாசன். இந்த படம் தான் கமல்ஹாசனுக்கு 100 கோடி வசூலை குவித்த முதல் படம். 60 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த திரைப்படம் செய்த மொத்த வசூல் 200 கோடி. விஷ்ணுவர்தன் இயக்கத்தில் 2013 ஆம் ஆண்டு அஜித் நடிப்பில் வெளியான arambam திரைப்படம்தான் அஜித்துக்கு 100 கோடி வசூலை வேட்டை நடித்திய முதல் திரைப்படம். 60 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் செய்த மொத்த வசூல் 124 கோடி. ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் 2012 ஆம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான துப்பாக்கி படம் தான் விஜய்க்கு 100 கோடி வசூல் நடத்திய முதல் திரைப்படம். 62 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் 121 கோடி வசூல் சாதனை படைத்தது. ஷங்கர் இயக்கத்தில் 2015 ஆம் ஆண்டு விக்ரம் நடிப்பில் உருவான ஐ படம் தான் விக்ரமுக்கு 100 கோடி வசூல் செய்த முதல் படம். பிரம்மாண்டமாக உருவான இந்த படம் 100 கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டது. இந்த படம் ஈட்டிய மொத்த வசூல் 239 கோடி. மித்ரன் ஆர் ஜவஹர் இயக்கத்தில் 2022 ஆம் ஆண்டு தனுஷ் நடிப்பில் வெளியான திருச்சிற்றம்பலம் திரைப்படம் தான் தனுஷுக்கு 100 கோடி வசூலை வாரிக்குவித்த முதல் படம். 30 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் ஈட்டிய மொத்த வசூல் 110 கோடி. நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் 2021 ஆம் ஆண்டு சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் சிவகார்த்திகேயனுக்கு 100 கோடி வசூலை பெற்றுத்தந்த முதல் திரைப்படம். இந்த படத்தின் மொத்த பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? 40 கோடி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் 2019 ஆம் ஆண்டு கார்த்தியின் நடிப்பில் வெளியான கைதி திரைப்படம் தான் நடிகர் கார்த்திக்கு 100 கோடி வசூலை குவித்த முதல் படம். 25 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் ஈட்டிய மொத்த வசூல் 105 கோடி. மோகன் ராஜா இயக்கத்தில் 2015 ஆம் ஆண்டு jayam ரவி நடிப்பில் உருவான தனி ஒருவன் திரைப்படமா தான் jayam ரவிக்கு 100 கோடி வசூலை பெற்றுத்தந்த முதல் படம். 15 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த படம் செய்த வசூல் 105 கோடி.